வஜிர அபேவர்தன ஒரு கேள்வி எழுப்புகிறார். வீரகேசரி பத்திரிகை அதற்கு தலைப்பிடுகிறது. நீதிமன்றில் மின்தடை ஏற்பட்டதா அல்லது ஏற்படுத்தப்பட்டதா? வஜிர அபேவர்தன கேள்வி. பதவி காலத்தில் தனிப்பட்ட சொற்பத்தை உபயோகிக்க முடியாது என்றும் தெரிவிப்பு என்பதாக இன்றைய வீரகேசரி பத்திரிகை தலைப்பிடுகிறது. இலங்கையின் அரசியலமைப்பிற்கு அமைய எந்த ஒரு ஜனாதிபதிக்கும் தனது பதவி காலத்தில் தனிப்பட்ட என்ற சொற்பதத்தை பிரயோகிக்க முடியாது. எனவே அதேவேளை ஜனாதிபதிக்குரிய நிதி ஒதுக்கீட்டுக்கு அப்பால் எந்த சந்தர்ப்பத்திலும் முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவால் பொது நிதி பயன்படுத்தப்படவில்லை என்றும் ஐக்கிய தேசிய கட்சியின் தவிசாளர் வஜிர அபேவர்தன தெரிவித்திருப்பதாக அந்த செய்தியும் தொடர்வதை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது. மேலும் நீதிமன்றத்தில் மின்தடை ஏற்படுத்தப்படுவது சாதாரண விடயமல்ல என்பதை சுட்டிக்காட்டிய அவர், இந்த விசாரணைகளின் போது மின்தடை ஏற்பட்டதா அல்லது ஏற்படுத்தப்பட்டதா என்றும் கேள்வி எழுப்பியிருக்கின்றார். கொழும்பு பிளவர் வீதியில் அமைந்துள்ள ரணில் விக்ரமசிங்கவின் அரசியல் அலுவலகத்தில் நேற்று இடம்பெற்ற விசேட ஊடகவியலாளர் சந்திப்பில் வஜிர அபேவர்தன இந்த விடயங்களை குறிப்பிட்டிருக்கின்றார். நீதிமன்றத்தில் விசாரணைகளின் போது மின்தடை ஏற்பட்டது. இம்மின்தடை ஏற்பட்டதா அல்லது ஏற்படுத்தப்பட்டதா என்பது தெரியாது. சந்தேக நபர் ஒருவர் மீதான குற்றச்சாட்டுகள் நிரூபிக்கப்பட்டு மரண தண்டனை வழங்கும் நிலை ஏற்பட்டால் நீதிமன்றில் மின் விளக்குகள் அழைக்கப்பட்டு மெழுகுவர்த்தி ஏற்றப்பட்டு மரண தண்டனை தீர்ப்பும் எழுதப்பட்டு பேனை உடைக்கப்பட்டு வரும் சம்பிரதாயமாகும். இந்நிலையில் இந்த விசாரணைகளின் போது மின்தடை ஏற்படுத்தப்பட்டமையானது இம்மத்தியில் சலசலப்பை ஏற்படுத்தியது. சுமார் ஒரு மணி நே ஓரிரு மணித்தியாலங்களை பின்னர் மின்தடை நிவர்த்தி செய்யப்பட்டது. இவ்வாறான சம்பவங்கள் தொடர்பில் ஊடகவியலாளர்கள் தெளிவாக இருக்க வேண்டும். இவை தொடர்பில் நாட்டின் ஒட்டுமொத்த சட்டத்தரணிகளும் அவதானத்தில் இருக்கிறார்கள். அந்த வகையில் இலங்கை சட்டத்தரணிகள் சங்கத்தின் முன்னாள் தலைவர் ஜனாதிபதி சட்டத்தரணி சாலிய பீரிஸ் தனது ட்விட்டர் தளத்தில் செய்துள்ள பதிவு மிக முக்கியத்துவம் வாய்ந்ததாக வாய்ந்ததாகும் என்றும், முன்னாள் பொது நிர்வாக அமைச்சர் என்ற ரீதியில் முன்னாள் ஜனாதிபதியின் இந்த விஜயம் பொது நிர்வாகம் சார்ந்ததாகும். அதாவது வரவு செலவு திட்டத்தில் ஜனாதிபதிக்கான நிதி ஒதுக்கீடு பயன்படுத்தப்பட்டமையாகும். ஒதுக்கப்படாத நிதிக்கு அப்பால் பொது நிதி பயன்படுத்தப்படவில்லை என்பது முதலாவது காரணியாகும். அந்த நிதி பயன்பாடு தொடர்பில் சட்டமாதிபரால் வெளியிடப்பட்டுள்ள கணக்காய்வு அறிக்கையை அடிப்படையாக கொண்டு அவதானிக்கும் போது இவ்வாறான ஒரு விடயம் அதில் குறிப்பிடப்படவில்லை என்பது இரண்டாவது காரணியாகும். இவ்வாறான செயற்பாடுகளின் போது எந்த ஒரு ஜனாதிபதியின் பதவி காலத்தில் அவர்களால் தனிப்பட்ட என்ற சொற்பதத்தை பயன்படுத்த முடியாது என்பது சட்டத்தின் அடிப்படையிலும் அரசியலமைப்பின் அடிப்படையிலும் நான் அறிந்த விடயமாகும். உள்நாட்டில் இருந்தாலும் வெளிநாடுகளுக்கு சென்றிருந்தாலும் ஜனாதிபதிகளுக்கு தனிப்பட்ட என்ற சொற்பதத்தை உபயோகிக்க முடியாது என்று அவர் நேற்று தினம் இவ்வாறு ஊடகவியலாளர் சந்திப்பில் கருத்துக்களை முன்வைத்திருந்தார்.